Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
அந்த வகையில் வந்து அவர் அமைப்பு தொடங்குறதும் அது வந்து ஒரு வரலாற்று புரிதலோடு எப்படி போகணுன்ற ஒரு அடிப்படையில் அமையும்.
இல்லை, இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் பேசுகிறதுலேருந்து அப்போ இதுக்கு முன்னாடி தொடங்கின சீமான் அல்லது வேல்முருகன் அல்லது நீங்கள் இதெல்லாம் வரலாற்று அறிவு இல்லை அல்லது அவங்களுக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலை பேச தெரியல அப்படின்னு பொருளா, பாரிசாலனுக்கு தான் வரலாற்று அறிவு இருக்குது அப்படின்னு பொருளா?
எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணுன்றது தேவை கிடையாது. இப்போ சீமானை வந்து பார்த்துட்டிங்கன்னா பல கட்ட தடுமாற்றங்களோடு அவர் பயணித்து அவர் முன்னேறி கொண் முன்னேறி முன்னேறி இருக்கணும்னா கூட அவரோட அரசியல் வந்து ஒரு தெளிவற்ற அரசியல் என் பார்வையில். அந்த மாதிரி வந்து நான் குழப்பவாதி கிடையாது, பாரிசாலன் குழப்பவாதி கிடையாது. அப்போது என் கூட வந்து பயணிச்சா ஒருவேளை ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும், துன்பங்களை நிறைய சந்திக்க வேண்டியது வரும். இவர் பாட்டுக்கு வந்துட்டு எடுத்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற பயத்தில் கூட என் கூட வராமல் இருக்கலாம். இப்போ நான் சொன்ன பாரிசாலன் ஆகட்டும், மன்னர் மன்னன் ஆகட்டும், ஏகலைவன் ஆகட்டும், அப்புறம் கார்ட்டூனிஸ்ட் பாலாவாகட்டும், இவர்களெல்லாம் வந்து திராவிடம் திராவிடம்னே எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நான் அவர்கள் கூட நான் வந்து இப்படி தனித்தனியாக நின்னா வாக்குகளை மட்டும்தான் பிரிக்க முடியும், தேர்தலில் வெற்றி பெற முடியாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வர முடியாது. இப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்து என்ன செய்ய போகிறீங்க? இப்போ பாரிசாலன் அமைப்பு தொடங்குறார் இல்லையா, அவர் என்ன பண்ணணும், இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு இந்த தெலுங்கு ஆதிக்கத்துக்கு மேலே அவரும் வெறுப்பு உள்ளவர் தான், நிறைய இடத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என் அளவுக்கு நேரடியாக சொல்லலைன்னா கூட நிறைய இடத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவரும் வந்து இந்த முடிவுக்கு நான் எடுத்திருக்கிற இந்த அதிமுக ஆதரவுன்ற ஒரு முடிவுக்கு வரணும். அந்த அவன் மாநிலத்தை அவன் ஆள்றான்ற இடம் வந்து இடத்த நீங்கள் அடைஞ்சிட்டீங்களா?
எடப்பாடியார் இப்போ எடப்பாடியார் வந்து தமிழர், அதனால் வந்து அவரை ஆதரிக்கணும், இதான் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமாம்.
சரி, ஒரு
அதில் எங்கள் ஸ்டேட்மெண்ட்டு
இல்லை நீங்கள் எப்படி கூட எடுத்துங்க, அதாவது பாரிசாலனுடைய அந்த அமைப்பு எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படி எடுத்துங்க.
பாரிசாலன் பாரிசாலன் வந்து என்ன ஒரு நிமிஷம் எப்படி இருக்கணும்னா சீமான் மாதிரி இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுக்குமே முதன்மை எதிரி தெலுங்கு ஆதிக்க அரசியல். அதுல வந்து திமுக தான் முதல் எதிரின்றதுல அவர் தம்பி பாரிசாலன் தெளிவா இருப்பார்னு நான் நம்புறேன். நான்
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அமர்வில் நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் அதியமான் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடத்தில் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. அவரை அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சமீபத்தில் ஊடகங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. பாரிசாலன் வந்து ஒரு புதிதாக ஒரு கட்சி அல்லது இயக்கத்தை தொடங்குவதற்காக அவருடைய ஒத்த கருத்து மிக்க நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை செஞ்சிருக்கிறாரு.
ஏற்கனவே இங்கே தமிழ் தேசிய சிந்தனையுடைய பல்வேறு கட்சிகள், உதாரணமாக சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி இருக்குது, வேல்முருகன் அவர்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது, நீங்கள் கூட தமிழர் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை நடத்துகிறீங்க. இப்படி பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகள் அமைப்புகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருந்துன்னு தான் இருக்குது. இப்போ மீண்டும் புதிதாக ஒரு அமைப்பு அல்லது கட்சியை தொடங்குறேன் அப்படின்னு ஒரு ஆலோசனை செஞ்சிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை நான் வந்து உளப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஏன்னா தம்பி பாரிசாலனை பற்றி நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு ஒரு தூய தமிழ் தேசியவாதி. அவர் வந்து ஒரு நீண்ட அவருக்குன்னு ஒரு நம்ம ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே அவரை நம்ம பார்த்துட்டு வர்றோம். பார்த்துட்டு வர்றதில் அவர் வந்து ஒரு சமரசமற்ற முறையில் அவர் வந்து தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து எடுத்து வச்சுட்டு வர்றாரு. அந்த வகையில் வந்து ஒரு தெளிவான வரலாற்று பார்வையுடன் கூடிய அரசியலை வந்து நகர்த்துறதுல அவர் வந்து ஒரு நல்ல சிறந்த ஒரு ஞானியாக இருக்கிறார் அவர். அந்த வகையில் வந்து அவர் அமைப்பு தொடங்குறதும் அது வந்து ஒரு வரலாற்று புரிதலோடு எப்படி போகணுன்ற ஒரு அடிப்படையில் அமையும். அடுத்து வந்து இளைஞர்கள்லாம் வந்து அவருக்கும் வயசு குறைவு, இளையோரெல்லாம் அவர் அமைப்பில் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் பேசுகிறதுலேருந்து அப்போ இதுக்கு முன்னாடி தொடங்கின சீமான் அல்லது வேல்முருகன் அல்லது நீங்கள் இதெல்லாம் வரலாற்று அறிவு இல்லை அல்லது அவங்களுக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலை பேச தெரியல அப்படின்னு பொருளா, பாரிசாலனுக்கு தான் வரலாற்று அறிவு இருக்குது அப்படின்னு பொருளா, அல்லது தேவை என்ன? இத்தனை க அமைப்புகள் கட்சிகள் இருக்கும்போது பாரிசாலன் புதிதாக இன்னொன்று தொடங்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்லை இல்லை நீங்கள் வரலாற்றை வச்சுட்டு அப்போ எனக்கு வரலாறு தெரியாது, சீமானுக்கு வரலாறு தெரியாது, அப்படி க அப்படி கிடையாது. அதாவது வந்து எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணுன்றது தேவை கிடையாது. நான் வந்து பாரிசாலனை பார்த்த வகையில் ஆரம்பத்திலேருந்தே வந்து ஒரு இலங்கையில் வந்துட்டு இல இலங்கையில் வந்து சிங்களவர்கள் தான் வந்து சிங்களவர்களாக இருப்பவர் இருந்து தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தெலுங்கர்கள் தான் அப்படின்ற ஒரு இதை வந்து அது அந்த நூல் பேர் தெரியல, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுலேயே வந்து வெளியில் கொண்டு வந்தவங்க. இன்றைக்கி வந்து பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் வந்து அது சரியாக வந்து தமிழின படுகொலையை செய்தவர்கள் தெலுங்கர்கள் தான், சிங்களர்கள் போர்வையில். அதுதான் அதோட அர்த்தம், சரிங்களா? அந்த அவங்களோட ஆய்வு அதை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்திலே கொண்டு வந்தவங்க. ஒரு சும்மா வந்து அடிச்சிட்டான் போயிட்டான் வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு அரசியலை வந்துட்டு இப்போ சீமானை வந்து பார்த்துட்டிங்கன்னா பல கட்ட தடுமாற்றங்களோடு அவர் பயணித்து அவர் முன்னேறி கொண் முன்னேறி முன்னேறி இருக்கனான்னா கூட அவரோட அரசியல் வந்து ஒரு தெளிவற்ற அரசியல் என் பார்வையில்.
அவர் தான் தமிழ் தேசியத்தை வந்து வளர்த்து எடுத்திருக்கிறார்ன்றதுல மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு தெளிவான நபரானா ஒரு குழப்பமான மனுஷன். அந்த மாதிரி வந்து நான் குழப்பவாதி கிடையாது, பாரிசாலன் குழப்பவாதி கிடையாது, சரிங்களா? வேல்முருகன்னா திமுக கூட இனப்படுகொலைக்கு துணை நின்ற வே அந்த கட்சி கூட கூட்டணியில் இருக்கார். அவர் ஒரு தெளிவு கிடையாது. முத தெளிவானவர்கள் ஒரு அரசியலை செய்ய வேண்டும். அந்த வகையில் வந்து ஒரு தெளிவுன்றது வரலாற்று புரிதலோடு கூடிய தெளிவு அந்த தம்பிக்கு இருக்குது. அந்த வரலாற்று புரிதலோடு கூடிய தெளிவு இருக்கிறதுனால ஈவேராவை புகழ்ந்து அவர் வாழ்நாளில் பேசியிருக்க மாட்டார். புரியுதா? ஈவேராவுக்கு வந்து இவர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து மாலை போட்டுக்கிட்டு இருந்தவர் சீமான், சரிங்களா? இந்த மாதிரி புரிதல்லாம் இல்லாமல் ஒரு வரலாற்று தெளிவோடு அடுத்து என்ன பேசணும்னா அது எங்கே போய் முடியுன்ற ஒரு தெளிவோடு வந்து நேற்றுக்கு பேசிட்டு இன்றைக்கி மாற்றிட்டு அப்படின்ற ஒரு இது இல்லாமல் ஒரு தெளிவான பயணத்தில் நம்ம பயணம் பண்ணணும்னா வரலாற்று புரிதல் இருக்கணும். அந்த வரலாற்று புரிதல் வந்து அவருக்கு இருக்குது. இப்போ மன்னர் மன்னன் இருக்கிறாரு, வரலாற்று ஆய்வுகளை பண்ணி நிறையா வந்து ச தமிழ் சமூகத்துக்கு வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் நாளைக்கு ஒரு அமைப்பு தொடங்குறாருன்னா அவர் நான் அவரையும் நான் இப்படி தான் சொல்வேன், அது தம்பி வந்து வரலாற்று புரிதலோடு உள்ள தம்பி. அப்போ எங்களுக்கு வரலாற்று புரிதல் இல்லையான்றது இல்லை, அவர்களை அதவே ஆய்வு பண்ணி இப்போ நாங்கள் வந்து இந்த பேனாசிலை எதிர்த்து போய் போராடுவோம், ஜெயிலுக்கு போவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம், போ போராட்ட களத்தில் இருப்போம். நாங்கள் வந்து எந்நேரமும் வந்து சதா நூல்களை தேடி கல்வெட்டு ஆய்வுகள்லாம் தேடி படிக்கிற அளவுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது. அவர்கள் அதிலே இருந்தவர்கள்ன்றதுனால அந்த இந்த ஆய்வு மேற்கொண்டதுனால அவர்களுக்கு வரலாற்று ஆய்வு அதிகம்ன்றது தான் நீங்கள் எடுத்துக்கிடணும்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி புதிய புதிய அமைப்புகள் தொடங்கும் போது அது ஏற்கனவே இருக்கிற அமைப்புகளுக்கு அல்லது மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு இடம் தர்ற மாதிரி ஆயிடாதா? உங்களை போல்ற அமைப்பு தலைவர்கள் அவங்களோட இணைஞ்சு இவங்க வேலை செய்யலாம் இல்லையா? புதிதாக ஒரு அமைப்பு ஏன் தொடங்கணும்?
இல்லை, இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது இதில். இந்த பாரிசாலன் தம்பி நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு செயல்பட்டவர். முதல்ல நல்லா கவனிங்க, பாரிசாலன் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர். சீமானோட செயல்பாடு ஏதோ ஒரு வகையில் பிடிக்காம தான் அவர் வெளியேறி போனவர். அவர் போயே பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது.
இல்லை, அவர் சமீபத்தில் கூட ஏதோ நாம் தமிழர் மேடையில் அவர் பேசினார்.
அவர் பேசியிருக்கலாம், நாம் தமிழருக்கு போக மாட்டார் அவர். என்ன, நான் வந்து இப்போ இந்த ஈவேராவெல்லாம் நல்லா சீமான் நல்லா கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டும் அந்த கட்சியிலேருந்து நிறைய பேர் போய்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் தேசியத்துக்கு இருக்கிறது ஒரே கட்சி, அதனால் நம்ம போய் சீமான் போய் பேசி சரி பண்ணி அந்த கட்சியை வலிமைப்படுத்துவோன்னு அந்த கட்சிக்கு நான் போயிட்டேன். என்ன அப்போ அப்போ வந்து நீங்கள் எந்த அடிப்படையில் அவர் திருந்துவார்னு நினச்சி நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து என்ன பலரும் என்னை கேட்டாங்க. புரியுதா?
அப்போது நான் வந்து அந்த நேரத்தில் போகிற மாதிரி வந்து கூட அவர் போகணும்னு நினைக்கல. நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து எனக்கும் அவருக்குமே பார்க்கணும், சரிங்களா? அப்போ வந்து அவர் வந்து ஒரு உறுதியாக வந்து இருந்து நம்ம வந்து இங்கே இங்கே இருக்கிறவர்கள், இப்போ நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா இப்போ என் கட்சிக்கு ஏன் வரலன்னு கேட்கக்கூடாது, சீமான் கட்சிக்கு ஏன் போகலன்ற ஒரு கேள்வி இருக்குது. வளர்ந்து இருக்கிற கட்சி வேல்முருகன் கட்சிக்கு போக முடியாது, திமுக ஆதரவு. வேற நீங்கள் வந்து இப்படி இருக்கும்போது வந்து இப்போ நான் வந்து என் கட்சிக்கு ஏன் ஆளுங்க வரமாட்டாங்கன்னு எனக்கே நல்லா தெரியும். ஏன் வரமாட்டாங்கன்னா, நான் திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லி அரசியல் செய்கிற ஒரே தலைவர் நான் தான். என்ன, நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். நான் நான் உண்மையை உண்மையை சொல்லணுன்ட்டு நான் நினச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சொல்லி அதுக்காகவே என்னை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க பொய் வழக்கில். அப்போது இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு இந்த பாரிசாலன் சொன்னாரா தெரியாது, மன்னர் மன்னன் சொன்னாரா தெரியாது, சரிங்களா? இவர் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கிற ராவணா தொலைக்காட்சி அவர் சொன்னாரா தெரியாது. என்ன இவர் இருக்கார்ல பாலாஜி, கார்ட்டூனிஸ்ட் பாலா, இவங்கெல்லாம் தமிழ் தேசியவாதிங்க தான், அவங்கெல்லாம் பயம் இல்லாதவங்க தான். ஆனால் இதை சொல்கிறதுக்கு ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல, புரியுதா? நான் அதை விட மேலே யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். உண்மையை வந்து நானே சொ இந்த தெலுங்கரை தெலுங்கர்னு சொல்லலாம், நான் ஏன்டா அந்த தலைவர் படத்தை வச்சுருக்கணும் படத்தை அப்படின்ற அளவுக்கு நான் இருக்கிறவன். அப்போது என் கூட வந்து பயணிச்சா ஒருவேளை ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும், துன்பங்களை நிறைய சந்திக்க வேண்டியது வரும். இவர் பாட்டுக்கு வந்துட்டு எடுத்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற பயத்தில் கூட என் கூட வராமல் இருக்கலாம். மற்றபடி என்னை எல்லாமே நல்லா பிடிக்கும், ஆனால் ஒரு பாதுகாப்பு இல்லையே அப்படின்ற ஒரு உடனே அச்சம் இருக்கலாம். அப்போது நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சீமானே வந்து தான் வரும்போது முத வந்து கருப்பு சட்டைக்கு பின்னாடி நிற்கிறாரு. ஒரு பின்னாடி ஒரு பட்டாலியன் மாதிரி கருப்பு சட்டைங்க இருக்குது, அதுக்குள்ளே வந்துக்கிட்டு திருப்பி வந்து வெளியில் வந்து அப்படி தான் கட்டமைக்கிறாரு, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு எடுத்தோடனே தெரியுது இவனுங்கெல்லாம் எதிரின்னு தெரியுது. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு பெரும் படையை கட்டிட்டு தான் இவனை எதிரின்னு சொல்லணும் அப்படின்றது எனக்கு கிடையாது. எனக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழ் இனமே பாதுகாப்புன்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் உண்மையை சொல்கிறேன், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு புரிஞ்சுக்கிட்டு இதை முன்னாடியே சொன்னான்டா அப்படின்னு என்ன நினைப்பாங்க, எனக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் எனக்கு எதிரி எனக்கு எதிரியாக செயல்பட்டவங்க கூட தோளில் கை போட்டு அவங்க கூட சவகாசமாகவே இருந்து அப்புறமா எனக்கு ஒரு பாதுகாப்பு உருவான பிறகு அவனை எதிர்த்து இந்த மாதிரி நாடகம் வேஷம் போடுறதெல்லாம் எனக்கு வரல. ஏன்னா நீங்கள் எதிரின்னு தெரிஞ்சு இந்த என் இனத்துக்கு எதிரின்னு தெரிஞ்சால் நான் அன்னைக்கு மறு நிமிஷமே நான் கேட்பேன். நான் அதை பற்றி கவலையப்பட மாட்டேன் நான்.
இந்த மாதிரி குணநலன்கள் அவர்களுக்கு வந்து இப்போது ஒத்து வராமல் இருக்கலாம். இது என்னை பற்றி. இப்போ நான் மூணு பேரை பற்றி சொல்லிட்டேன், சீமானை பற்றி சொல்லிட்டேன், என்னை பற்றி சொல்லிட்டேன், வேல்முருகனை பற்றி சொல்லிட்டேன். இந்த மாதிரிலாம் இல்லாமல் அவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய கட்டமைக்கிறதுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு ஒரு திட்டம் வச்சுருக்கலாம். அது தவறுன்னு சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் வந்து வேல்முருகனை ஒரு இனப்படுகொலைக்கு உறுதுணையாக இருந்த ஒரு கட்சி திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க. தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க மாட்டேன்றீங்க. இதுவரை பெரிதாக தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் முன்னணின்ற பேரில் அல்லது ஏதோ ஒரு பேரில் இங்கே இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு கூட்டணி அமைச்சும் தேர்தலை சந்திக்கல. அப்படி இருக்கும்போது தனித்து நின்று இப்போ சீமான் மாதிரி வாக்குகளை பெற முடியும், ஆனால் வெற்றி பெற முடியாது. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்ன பாரிசாலன் ஆகட்டும், மன்னர் மன்னன் ஆகட்டும், இன்னும் வந்து ஏகலைவன் ஆகட்டும், அப்புறம் கார்ட்டூனிஸ்ட் பாலாவாகட்டும், இவர்களெல்லாம் வந்து நான் சொன்ன இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லலை, அந்த விஷயத்தை கையில் எடுக்கலைன்னா கூட இந்த வேல்முருகன் போல் திமுக பக்கமாக போய் சேராமல், இல்லை மற்ற பாஜக பக்கம் போய் சேராமல், என்ன அவர்கள் இந்த இனத்திற்கான கடமையாக கருதி பல நல்ல அள அளப்பரிய வேலைகளை வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நான் வந்துட்டு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சரி நம்ம வந்து இதை சொல்கிறோம், தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்கிறோம், தெலுங்கர் ஸ்டாலின் சொல்கிறோம், இவர்கள் வந்து சொல்லலை, திராவிடம் திராவிடம்னே எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் அவர்கள் கூட நான் வந்து பகைமையாக நினைக்கிறதில்ல. ஏன்னா அவர்கள் ஒரு அப்பழுக்கற்றவர்கள். அவர்களுக்கு வந்து இதை இதை பேசுறதுனால ஏதோ ஒரு சங்கடம் இருக்குன்றது மட்டும்தான் எடுத்துக்கிடுவேனே தவிர அவர்கள் மேலே ரொம்ப மிகப்பெரிய மரியாதையும் வச்சுருக்கேன் நான். அவர்களும் பேசினால் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுமே திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு பேசுறதுக்கு அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, சான்றுகள் இருக்கு. இவர்கள் பேச வேண்டும் என்பதுதான் என்னோட நோக்கம். அடுத்து நீங்கள் வந்து சொன்னது வந்து அடுத்த கேள்விக்கு வர்றேன். இப்படி தனித்தனியாக நின்னா வாக்குகளை மட்டும்தான் பிரிக்க முடியும், தேர்தலில் வெற்றி பெற முடியாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வர முடியாது. இப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்து என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க, அதானே?
ஆமாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு எழுநூறு ஆண்டு கால தெலுங்கு ஆதிக்கத்துக்கு பின்னாடி இந்த தமிழ்நாடு மாட்டிக்கிச்சு. அதோட உச்சபட்சமாக தான் வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம், ஸ்டாலின் தலைமையிலான தெலுங்கர் முன்னேற்ற கழகம் வெறும் பிரகாசமாக எரியுது, ஜோதி விட்டு எரியுது. எதுக்கு தெரியுமா? அணைஞ்சு போகிறதுக்கு.
புரியுதா? அது வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வட்டத்தில் வந்து நீங்கள் கீழே இறங்கி மேலே உச்சத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் உச்சத்திலே நிற்க முடியாது. திருப்பி நீங்கள் கீழே இறங்கி தான் திருப்பி உச்சத்துக்கு வர முடியும். இங்கேயே நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்னா அடுத்து பின்னாடி வரவன் தள்ளி விட்டுருவான். புரியுதா? நீ ஒன்று நீ முன்னாடி போகணும், இல்லைன்னா நீ தொப்பக்கட்டேன்னு கீழே விழுவணும். இந்த ரெண்டு தான் உனக்கு. அப்போ நீ வந்து உனக்கு இந்த எழுநூறு ஆண்டு கால ம தெலுங்கு ஆதிக்கத்தோட வீழ்ச்சி, இந்த வீழ்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னா ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் லூ தான். ஏன்னா மிகப்பெரிய அப்பட்டமான ஒரு தெலுங்கு ஆதிக்கத்தை பண்ணிட்டாப்புல. எட்டு அமைச்சர்கள், அந்த அமைச்சர்களுக்கெல்லாம் பெரும் பெரும் பதவிகள். நீ ரெட்டின்னு சொல்லிட்டு வா, நான் ஜேசிபி வச்சு நவுத்த மாதிரி பயிலெலாம் நவுத்துறேன் அப்படின்றது. திராவிட ஐ மீன் திராவிடியன் ஸ்டாக், அப்புறம் வந்து திராவிட மாடல்னா தெலுங்கு மாடல் ஆட்சி, திமுகவுக்கு வாக்களிங்கோ எல்லாரும் அப்படின்னு அவரை வந்து அங்கே இருக்கிற தெலுங்கர் சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கிறது எல்லாமே அப்பட்டமாக நடந்து போச்சு. இந்த அப்பட்டமாக நடந்திருக்கிற வேலையில் கூட இது ஒரு தெலுங்கர் கட்சி, தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு பேச வேண்டியவர்கள் சீமான் உட்பட எல்லாரும் பேசாமல் இருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து இந்த தமிழ் இனத்துக்கே செய்கிற பெரும் கெடுதலாக நான் குற்றம் சாட்டுறேன். நான் வீடே எரிஞ்சு போச்சு, சுத்தமாக எரிஞ்சு போச்சு. நான் கொஞ்சோண்டு ஒரு சமையல் அறை மட்டும் எரியாமல் இருக்குது. அப்போ கூட நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்ற மாட்டேன், ஊதி தான் அணைப்பேன்ற மாதிரி இருக்கு இவங்க. தெலுங்கர் திராவிடம் சொல்கிறது தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற தீயை ஃபு ஃபு அப்படின்னு ஊதி தான் நான் அணைப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. பக்கத்தில் தண்ணி இருக்குது, தண்ணி எடுத்து ஊற்ற மாட்டேன், புரியுதா? அப்படி நான்லாம் தண்ணி எடுத்து ஊற்றுறேன். நான் வந்து தண்ணி எடுத்து நான் தாண்டா என் கையில் தண்ணி எடுத்து ஊற்றுறேன்னு தெரிஞ்சு நேரடியாக ஊற்றுறேன் நான், சரிங்களா? எனக்கும் எனக்கும் எனக்கு ஒரு மனசாட்சி இருக்குது. என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அந்த இனத்துக்கு நான் நேர்மையாக இருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த வாக்கு பிரிஞ்சிரும் வாக்கு பிரிஞ்சிரும்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த வாக்கு பிரிஞ்சிரும்ன்றது வந்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வாக்கு பிரியாமல் அது ஒரு சரியான விதத்தில் செய்யணும்னா அதிமுகவை ஆதரிக்கணும். என்னோட நாங்கள் நாங்கள் எங்களோட நிலைப்பாடை அறிவித்து அதன்படி தான் செயல்படுறோம். இப்போ தமிழர் முன்னேற்ற கழகம் இந்த திமுக என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தினால் மட்டும்தான் தமிழ் தேசிய அரசியலில் முதல் படியை தமிழ் இனம் எடுத்து வைக்கும் அப்படின்றத வந்து உணர்த்தி ஒரு ஒரு நாலஞ்சு மாதமாக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து நம்ம தமிழ் தமிழர்கள் என்ன செய்யணும், இந்த தெலுங்கு ஆதிக்கத்தை வீழ்த்தணும், அரசியல் ஆதிக்கத்தை வீழ்த்தணும்னா நம்ம வந்து ஒரே வழி நமக்கு அதிமுக வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். சீமான் வந்துட்டு அவர் வந்து அவர் தனித்து நிற்பேன்றதை வந்து உலகமாக தத்துவமாக வந்து உலகத்தில் எந்த த எந்த கட்சி அப்படி செயல்படுதான்னு தெரில. தனிச்சே நின்று தான் நான் எல்லாத்தையும் செய்வேன்னு என்ன. அதனால் வந்து அது அவரோட விருப்பம். அதை நம்ம அப்பப்போ நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவை நமக்கு கிடையாது. அது வந்து போகாத ஊருக்கு வழி தேடுறது.
எடப்பாடியார் ம்
ரெண்டாவது, இல்லை சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ பாரிசாலன் அமைப்பு தொடங்குறார் இல்லையா, அவர் என்ன பண்ணணும், இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு இந்த தெலுங்கு ஆதிக்கத்துக்கு மேலே அவரும் வெறுப்பு உள்ளவர் தான், நிறைய இடத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என் அளவுக்கு நேரடியாக சொல்லலைன்னா கூட நிறைய இடத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவரும் வந்து இந்த முடிவுக்கு நான் எடுத்திருக்கிற இந்த அதிமுக ஆதரவுன்ற ஒரு முடிவுக்கு வரணும். அப்புறம் இன்னும் பிற தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் தேசிய அமைப்புகள்லாம், அதாவது நாம் தமிழர் தவிர்த்து இருக்கின்ற அத்தனை தமிழ் தேசிய அமைப்புகளும் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வரணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த தமிழ் தேசிய அமைப்புகளோட இதெல்லாம் வந்து போய் தெலுங்கு ஆதிக்கத்தை வீழ்த்துறதுக்கு இவர்கள்லாம் வரலாற்றில் பயன்பட்டவர்களாக அமைவாங்க.
இப்போ எடப்பாடியார் அல்லது அதிமுகவை திமுகவுக்கு எதிராக நீங்கள் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுடைய அவசியம் என்ன? எதுக்காக அதிமுகவை ஆதரிக்கணுன்றீங்க?
ஒரே தாங்க, நம்ம வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் வந்து சுற்றுமுற்றும் எல்லாத்தையும் பார்க்கணும். பக்கத்தில் மாநிலத்தில் என்ன நடக்குது, பக்கத்து மாநிலத்தில் ஒரு நீங்கள் ஹிந்திலேயோ இல்லைன்னா இதுலேயோ எழுதி வச்சிட்டோம்னா க போர்டை உடைக்கலாம். கர்நாடகாவில் உடைக்கிறான், பாண்டிச்சேரியில் உடைக்கிறாங்க, சரியா?
இப்பயும் பாண்டிச்சேரியில் உடைச்சிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ கேரளாவில் வந்து முழுக்க வந்து கேரளா மலையாளிகள் ஹிந்தி படிப்பாங்க, அந்த இங்கிலீஷ் படிப்பாங்க, எல்லாம் படிப்பாங்க. அவன் நாட்டுக்குள்ளே போய் பாருங்கள், மலையாளம் தான் முழுக்க கோலோச்சுது. நீங்கள் மலையாளத்தில் தான் வந்துட்டு எல்லாமே அரசு போக்குவரத்து கடிதங்கள் எல்லாமே மலையாளத்தில். ஒரு புகார் கொடுக்கணுன்னா கூட மலையாளத்தில் தான் கொடுக்கணும் காவல் நிலையத்தில். அப்போ அந்த மொழியை வச்சு அவன் வந்து ஆளுமை செலுத்துகிறான், சரிங்களா? அடுத்து வந்து எல்லாத்தையும் விடுங்க, மொழிகளையும் எல்லாத்தையும் விடுங்க, அவன் மாநிலத்தை அவன் ஆள்றான்.
இப்போ எடப்பாடியார்
அந்த அவன் மாநிலத்தை அவன் ஆள்றான்ற இடம் வந்து இடத்த நீங்கள் அடைஞ்சிட்டிங்களா? கண்டவனும் வந்து இங்கே ஆண்டுட்டு போயிட்டான், சரியா? அப்போது அந்த கண்டவனும் ஆண்டதுனால தான் வந்து இங்கே இவ்வளோ பெரிய அநியாயங்களும் கொடுமைகளும் எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ அதை நீங்கள் துடைக்கணும்னா முதல்ல வந்து அவனவன் மாநிலத்தை அவனவன் ஆள வேண்டும்ன்ற கருத்துக்கு வலிமை சேர்க்கறதுனாலே வந்துட்டு நீங்கள் கருத்துக்கு வலிமை சேர்த்து எடப்பாடியை கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அது வந்து முதல் படி. அப்போ அந்த முதல் படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றில் மொழிவாரி மாநிலம் பிரிஞ்சும் போது அது ஐம்பத்தாறுலேருந்து இப்போ வந்து ஒரு இப்போ அது ஒரு நாற்பத்தாறு ஐம்பத்தாறு ஒரு நாற்பத்தி நாலு வருஷம். இது வந்து இந்த பக்கம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கர்நாடகாவோட நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா அவன் வந்து மொழிவாரி மாநிலம் அமைஞ்ச நாள்லேருந்து கன்னடம் தான் அங்கே முதல்வராக இருக்கிறான். இருக்கிற இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்கள்ல இருந்தும் நீங்கள் எழுபத்தோரு வருஷம் பின்னாடி நிற்கிறீங்க. படிப்பில் முன்னாடி இருக்கலாம், எல்லாத்துலேயும் நீங்கள் முன்னாடி இருக்கலாம். ஆனால் யார் உங்கள் வீட்டுக்கு வந்து தலைவனாக, குடும்ப தலைவனாக இருக்கணுன்றது போல் வந்து யார் உங்கள் நாட்டுக்கு தலைவனாக இருக்கணும், தமிழன் இருக்கணுமா தமிழன் அல்லாதவன் இருக்கணுமான்ற ஒரு தெளிவில் நீங்கள் முடிவெடுக்காதனால எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. அப்போது ஒருவேளை எடப்பாடி ஆட்சி வரும்போது அதுதான் வந்து முதல் வெற்றியாக அமையும்னு நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ எடப்பாடியார் வந்து தமிழர், அதனால் வந்து அவரை ஆதரிக்கணும், இதான் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமாம், அதில் எங்கள் ஸ்டேட்மெண்ட்டு ஒரு தெலுங்கு ஆதிக்கம் இந்த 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 நாட்டில் வந்து இருப்பது ஒரு பேர் அவமானம்.
சரி, ஒரு
சரியா? அந்த பேர் அவமானம் எப்படிப்பட்டது தெரியுமா? என் சட்டையில் ஒருத்தன் வந்து மலத்தை கொண்டு அடிச்சிட்டான். ஆனால் அந்த நாத்தத்தோடையே நான் தெருவில் அந்த நாத்தத்தை நான் ச தண்ணி ஊற்றி கூட கழுவக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த தூக்கிட்டே சுமக்கணும் ஒரு நாளெல்லாம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு நான் சட்டை போட்டு போவேன், அப்பயும் ஒருத்தன் மலத்தை வச்சு அடிப்பான். அப்பயும் நான் வந்து இந்த தெலுங்கு ஆதிக்கத்தை தூக்கிட்டே திரியணும். அது எனக்கு பேர் அவமானமாக இருக்குது.
சரி
அதனால் அந்த அவமானத்தை துடைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி இப்போ வந்து எடப்பாடியார் தமிழராக இருந்தாலும் அவருடைய கட்சி பேர் அதிமுகன்றதுலேயும் திராவிடம் தான் இருக்குது.
அதை விடுங்க, அதெல்லாம் அதெல்லாம் வந்து இங்கே பாருங்க, எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சரிப்படுத்த முடியாது.
சரி, இல்லை இல்லை என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் ஆனாலும் அது ஒரு திராவிட கட்சியாக இருந்தால் கூட எடப்பாடியார் தமிழர், நாங்கள் அவரை
திராவிட கட்சின்னே சொல்ல மாட்டேன் நான். இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து பேரே வச்சுங்க, பேர் வந்து தமிழர், அது வந்து தமிழ் இல்லை சமஸ்கிருதம்னு சொல்கிறாங்க.
சரி
நம்ம வந்து உடனே அவரை தமிழ் தேசியவாதின்னு நம்ம ஏற்றுக்கிட மாட்டோமா? புரியுதா? அது வந்து எல்லாரும் பேர் வைக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி சார், இப்போ பாரிசாலனுடைய கட்சி அவருடைய அமைப்பு ஏதோ தொடங்குறேன்னு சொல்கிறாரு. அப்படி ஒருவேளை தொடங்கினா அவர் செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எது, அல்லது பலம் பலவீனம், இப்படி எதை சொல்லுவீங்க?
பலம் பலவீனம் ஒரே நேரத்தில் பத்து கேள்வி சேர்த்து வச்சு கேட்டுருவீங்க போல இருக்கு. சரி, நான் சொல்கிறேன். நான் அவர் வந்து செய்ய வேண்டிய செய்யக்கூடிய அவருக்கு அவருக்கு நம்ம ஆலோசனை சொல்லி இவர் செய்யணுன்ற கட்டத்தில் தம்பி கிடையாது.
இல்லை நீங்கள் இப்படி கூட எடுத்துங்க, அதாவது பாரிசாலனுடைய அந்த அமைப்பு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படி எடுத்துங்க.
பாரிசாலன் பாரிசாலன் வந்து என்ன ஒரு நிமிஷம் எப்படி இருக்கணும்னா சீமான் மாதிரி இருக்கக்கூடாது. புரியுதா? எவன் பேச்சையும் கேட்காம நான் சொல்கிறது தாண்டா சட்டம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து வந்தவர்களெல்லாம் உழைப்பெல்லாம் உறிஞ்சு துரத்தி விட்டுட்டு நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், இல்லைந்தா இலை தலைன்னு பேசிட்டு அப்படி வந்து அவர் ஒருபோதும் இருக்க மாட்டார். முதல்ல என்ன அப்படி இருக்கக்கூடியவர் கிடையாது. அவர் வந்து அவர் பாணியில் வந்து அவர் வந்து அவர் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர முடியும். அது நீண்ட நெடிய பயணம். என்ன அரசியல்ன்றது வந்து ஒரு இந்த மாதிரி சினிமாக்காரங்க முன்னாடி டக்குன்னு வருவாங்க. ஒரு அமைப்பு ரீதியாக கட்டி அவர் வந்து பல ஆண்டுகள் உழைக்கணும். அதுக்கு தயாராகி தான் அவர் அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால் வந்து இப்போ நான் அவருக்கு எப்படி பண்ணணும்னு ஒருத்தரை வந்து ஆலோசனை சொல்லி கொடுக்குற அளவில் இல்லை. அவரே நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு தான் அவர் எல்லாம் செய்வார். அவர் அப்படிப்பட்டவர் தான். அதனால் வந்து ஆனால் ஒரு ஒரு இந்த திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு நீங்கள் சொல்லாமல் வந்து பயணிக்கிறது எனக்கு வருந்தக்கூடியதாக இருக்குது. அதை மட்டும் மாற்றிக்கோங்க. என்ன எது வந்தாலும் நம்ம வந்து நமக்கு நமக்கு வந்து சிறைக்கு போனாலும் எதுக்கு போனாலும் வரலாறு தான். என்ன இந்த இனத்துக்காக என்ன செஞ்சாலும் வரலாறு. அதனால் தெலுங்கரை தெலுங்கர்னு சொல்லக்கூடியதுக்கு ப வருத்தக்கூடிய பட பட அதாவது யோசித்து செய்யணுன்ற அளவில் வைக்கக்கூடாது. தெலுங்கு ஆதிக்கத்தை நாம் வீழ்த்தினா மட்டும்தான் தமிழ் தேசியம் வளர்ச்சி பெறும். சீமானுக்கு பாஜக முதன்மை எதிரி, ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுக்குமே முதன்மை எதிரி தெலுங்கு ஆதிக்க அரசியல். சரியா? அதில் வந்து திமுக தான் முதல் எதிரின்றதுல அவர் தம்பி பாரிசாலன் தெளிவாக இருப்பார்னு நான் நம்புகிறேன். நான் என்ன திமுக தான் நமக்கு முதல் எதிரி அப்படின்னு அவர் அறிவிக்கவே செய்வார். அவர் யாரெல்லாம் தெளிவற்றவர்கள், தெளிவில்லாதவர்கள், தெளிவானவர்கள், தெளிவ தெளிவு உள்ளவர்கள்னு பார்த்தீங்கன்னா, எவரெல்லாம் வந்து திமுகவை முதன்மை எதிரியாக கருதாதவர்களாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிறார்களோ அவர்கள் சீமானாகவே இருந்தாலும் தெளிவற்றவர்கள். எவரெல்லாம் வந்து இந்த இனத்துக்கு மொத்த சாபக்கேடும் இந்த திமுக தான், தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் தெளிவும் அதை சொல்லுகிற துணிவும் இருந்து செயல்பட்டுவார்கள் செயல்படுவார்கள் என்றால் அவர்களால் இந்த இனம் விழிப்படையும், வீறு கொண்டு எழும்.
பல்வேறு கருத்துக்களை எங்களோடு விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.
TNMEDIA நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு நேர்காணலில் சந்திக்கிறேன். வணக்கம்.